சோசியல் மீடியாவில் கடந்த சில நாட்களாக ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன் பிரிவு குறித்த செய்திதான் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் அம்பானி வீட்டு திருமணத்தில் ஐஸ்வர்யா ராய் தனது மகளுடன் தனியாக கலந்து கொண்டதுதான். இது குறித்து பேசியுள்ள பயில்வான் ரங்கநாதன், பிரிவுக்கு காரணமே அமிதாப் பச்சன் செய்த வேலைதான் என கூறியுள்ளார். இது குறித்து பேசிய பயில்வான் ரங்கநாதன், ஐஸ்வர்யா ராயை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அபிஷேக் பச்சன் அடம் பிடித்ததால் தான் அமிதாப் இந்த கல்யாணத்திற்கு ஓகே சொன்னதாகவும், ஐஸ்வர்யா ராய் திருமணத்திற்கு முன் விவேக் ஓப்ராய், சல்மான் கான் போன்ற நடிகர்களுடன் உறவில் இருந்ததால் அமிதாபிற்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லாமல் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் மகனுக்காக இந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன் பெரிய முக்கிய காரணமே சொத்து பிரச்சனைதான் என்றும், அமிதாப் மும்பையில் பெரிய பணக்காரர்கள் வசிக்கும் ஜூகு பகுதியில் இருக்கும் பெரிய வீட்டை தனது மகள் ஸ்வேதா நந்தாவிற்கு கொடுத்து விட்டார் என்றும் பயில்வான் கூறியிருக்கிறார். இதனால் ஐஸ்வர்யா ராய் மாமனார் மீது மிகுந்த கோபத்தில் உள்ளார் என்றும், அதன் காரணமாக ஒரே வீட்டில் இருந்தாலும் ஐஸ்வர்யா ராய் யாரிடமும் பேசாமல் தனியாக இருந்து வருகிறார் என்றும் பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார்.